வணக்கங்க. இன்றைக்கி பேப்பரில் வந்த செய்திங்க. தினசரி ஒரு செய்தியாவது இது மாதிரி வருது. படிக்கிறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தெரிஞ்சு செய்தி வருதுங்க, தெரியாமல் நிறையா வராமல் இருக்குது. இது ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தங்காலும் எஃப்ஐஆர் போட்டங்காட்டி வருது. தெரியாமல் எத்தனையோ இருக்குன்னு தெரியாது. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அதாவது அம்மா அப்பாவுக்கு அடுத்தது வாத்தியார் தான் நம்ம மதிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் சாமியை கும்பிட்றோம். அப்பேற்பட்ட வாத்தியாருங்க பண்ணுற வேலையை பாருங்கள். ஒரு ஆறாவது படிக்கிற பாப்பா குழந்தைக்கு, பதினோரு வயசு குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு இந்த வாத்தியார். அது இவருக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. இவருக்கு பேரன் பேத்தியெல்லாம் இருப்பாங்க. எப்படி தான் மனசு வந்து சேர்றாங்களோ தெரியல. இது போக்சோலாம் கொடுக்கக்கூடாதுங்க. ஸ்ட்ரைட்டாக தூக்கு தான் கொடுக்கணும். தண்டனை வந்து அதிகமானால் தான் தப்பு குறையும். போக்சோங்கிறது கண்டிப்பாக வெளியே வர வாய்ப்பு நிறைய இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உறுதி பண்ணிவிட்டு இது உண்மை தான் தப்பு அப்படின்னாக்கா கண்டிப்பாக தூக்குலேயே போடலாம், தப்பே இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போயிங்க ஜெய்ப்பூர், அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா டீச்சரு தலைமை ஆசிரியர் ரெண்டு பேரும் மொத்தம் கொடுத்துட்டாங்களாம். கேட்குறக்கே பார்க்குறக்கே அருவருப்பாக இருக்குது. கல்வி எப்படி போயிட்டுருக்குது பாருங்கள். ரொம்ப கொடுமையாக இருக்குது. ரொம்ப மனசு வேதனையாக இருக்குதுங்க. இதெல்லாம் யார் சரி பண்ணுவான்னு தெரியல. நன்றிங்க, சந்திக்கலாம்.